பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மேய்ச்சல்களுக்கான உரிமை எதுவும் seeman தான் பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. seeman மட்டும் பேசலைங்க. 2005ஆம் ஆண்டை ஐநா இருக்குது பார்த்தீங்களா, ஐநா சர்வதேச மேய்ச்சல் நிலங்களுக்கான ஆண்டை அங்கீகரிச்சிருக்குது. அவங்களுக்கான இந்த மேய்ப்பருடைய உரிமைக்காக குரல் கொடுக்கணுன்றதுக்காக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆண்டை சுத்தியமாக சொல்லுவாங்க, நம்ம தீமை வச்சிருக்கிறாங்க. அப்போ சர்வதேச அளவிலேயே இது போன்ற விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இருக்கிறது. ஓ, ஒருத்தர் தமிழ் தேசியன்னு பேசிவிட்டு தமிழ் தேசியன்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்து பேர் வழி, இவங்க ரெண்டு பேரும் திருட்டு கூட்டம் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது எடுபடுது இல்லை.
ஆமாம்.
8% ஓட்டு வாங்கியிருக்கிறாருல. இது போன்ற திட்டங்கள் கூட்டுவதோ கூட்டங்கள் கூட்டுவதோ ஓட்டாக கன்வெர்ட் ஆக மாறுமானா கன்வெர்ட்டாக மாறும் சார். மக்கள் வந்து நீங்கள் அரசியல் மையப்படுத்தணும். வரலாறு பேசினா மக்கள் கேட்பானா? அப்போ அசிங்கமாக பேசினா மக்கள் கேட்பான், பேசிட்டே இருப்பீங்களா நீங்கள்? நாம் தமிழர் கட்சியினுடைய இது இப்படி இப்படி குறி வைக்கிறது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா விசிகாவுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் திமுக கிட்ட ஒன்றும் அவ்வளோ பெருசெல்லாம் வாக்கு வங்கிக்கெல்லாம் அந்த மக்களுடைய வாக்கு வங்கி கிடையாது. அவங்க அந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஓட்டு வங்கியை கை வைக்கிறாரு, குறி வைக்கிறாரு seeman. நானே என் தட்டில் 3 பருக்க வச்சிருக்கேன்னா எங்கிட்ட தான் எடுத்து கொடுக்குற, அங்கிட்ட இருந்து எடுத்து கொடுன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி தானே. அப்போ அந்த கண்ணோட்டத்தை மக்கள் மன்றத்தில் விதைக்கிறார் seeman. அப்ப மக்கள் மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா அந்த சமூகம் ஒருங்கிணையும். ஓகே, ஒரு நாள் நம்மால் நமக்காக பேசுறாப்பா இந்த ஆளு அப்படின்னு போய் சேர வாய்ப்பு இருக்கு. ஒரு கருப்பொருளை கொண்டு கூட்டம் போகிற ஒரு கட்சியை காமிங்க நீங்க, இன்னைக்கு காமிங்க நீங்க. ஒரு கருப்பொருள் இருக்கணும், அந்த கருப்பொருளை மையப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மாநாடு போட்டு அதை பற்றி பேசுறதுங்க இருக்குல்ல, அது பெரிய விஷயம். இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் சொல்கிறேன். அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்றதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன், உங்களுக்கு சேனல் ஓப்பன் பண்ணுறேன். சீமானுடைய திட்டமே இதுதான். அவருடைய கட்சியினுடைய,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhi Varman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் தான் இருக்குது. திமுக அதிமுக இப்பயே தங்களோட பிரச்சாரத்தெல்லாம் தொடங்கிட்டாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா naam tamilar வந்து ஆடு மாடுகளுக்கான மாநாடுன்னு வச்சுருந்தாங்க. இப்போ மரங்களுக்கான மாநாடு, அப்புறம் பல போராட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்க. ஒரு புறம் வந்து மக்கள் ஆதரவை திரட்ட திராவிட கட்சிகள் வந்து முந்தி வரும் வேலையில் சீமானவர்களும் இப்படியான போராட்டங்கள்லாம் கையெடுத்துருக்காரு. இது தேர்தலில் எந்த அளவுக்கு சார் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் கூட உங்களுக்கு ஒரு போன பேட்டில் கூட சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டில் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் காரணம் என்னென்னா, ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு பொருளாதார பலம் இருக்கும், ஒரு ஐடியாலஜி இருக்கும். அந்த பொருளாதார பலத்தை கொண்டு தங்கள் ஐடியாலஜியை, சித்தாந்தத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை பார்ப்பாங்க.
அப்போ அப்படியான ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு தான் திரு seeman இயங்குறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். மிக முக்கியமாக அவருடைய இயக்கத்துக்கு பின்னாடி இருக்கிறது முழுக்க முழுக்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த அவர் அடிக்கடி ஒரு சொல்லுவார், இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக அப்படின்னுவார். இப்போ மக்களுக்காகவும் பேசணும், அப்போ மண்ணுக்காகவும் பேசணும்னா மரங்களுக்காகவும் பேசணும். இப்போ நினச்சி பாருங்க, நீங்களே சொல்கிறீங்க எல்லாரும் தேர்தல் பரப்புரை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இதுவும் தேர்தல் பரப்புரை தான் என்ன கேட்டிங்கன்னா, தேர்தல் பரப்புரையின் வாயிலாக அவர் மரங்களுக்காக போய் பேசுகிறேன்னு அங்கே எதுவும் அரசியல் பேசாமல் இருக்க மாட்டார், அரசியல் தான் பேசுவார். மரங்களுக்காக மரங்களின் மாநாடு நடத்தக்கூடிய திரு சீமானுக்கு முதல்ல மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஏன் அப்படின்னா, சூழலியல் சார்ந்து இங்கே இயங்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகள் அப்படிங்கிறது மலிந்த வண்ணமே இருக்குது. ரொம்ப கம்மியாகிட்டே வராங்கன்னு ஒரு ஃபீல் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு மாநில கட்சி மரங்களுக்காக நான் பேசுகிறேன், மரங்களோடு பேசுகிறேங்கிறாருல, அதான் நிறைய பேருக்கு என்ன சொல்லணும்னா, எப்பா ஆடு மாடை கூட்டியிருக்கிறாரு, ஆடு மாடுக்கு ஒரு சாதி சாயத்தை பூசினாங்க, இப்போ இதுக்கு சாதி சாயத்தை பூச முடியாது, அப்போ வேறு விதமாக பேச துவங்கி இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி மரங்களுக்காக பேசுகிறேன்னு சொல்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். தேர்தல் அரசியலை கை கொடுக்குமா, வாக்கு விழுமா, அதெல்லாம் யோசிக்காமல் இதை பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அப்போ மக்கள் மன்றத்தில் நம்ம சித்தாந்தத்தை, நம்ம ஐடியாலஜியை கொண்டு போய் சேர்ப்பது தான் தேர்தல் பரப்புரைன்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கையை நம்ம வரவேற்கணும்ல, அதை பாராட்டணும்ல. இப்போது நான் கூட முதல்ல இதை நிறைய பேருக்கு புதுசாக கூட இருக்கலாம், மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் புதுசாக இருக்கலாம், ஆனால் அது புதுசு கிடையாது. நான் அவர் பேரை மறந்துட்டேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் பேரை மறந்துட்டேன். நான் அவருடைய பேட்டி எடுத்திருந்தேன். நோஷ்ரம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு, தேனியில் இருக்கிறார் ஃபாதர் ஒருத்தர், இந்த கருத்து கணிப்புலாம் எடுப்பார்ல அந்த ஃபாதர், நோஷ்ரம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு சார். அந்த நோஷ்ரமுக்கு நான் போனேன். சொல்லுங்கள் ஃபாதர் என்னன்னு. அவர் அந்த ஃபாதர் வந்து அந்த 5 தனியாக வச்சுருப்பார், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பால்னு வச்சுருப்பார்.
ஒரே இடத்துலையே
ஆமாம், ஒரே இடத்துல வச்சுருப்பார். 5 மரங்கள்லாம் வளர்த்துக்கிட்டு இருப்பார். நிறைய மரங்கள், காடுகள் இருக்கும், 5 வீடுகள் இருக்கும், ரொம்ப அழகாக வச்சுருப்பார். நான் அந்த இடத்துக்கு போய் அவர்கிட்ட பேட்டி எடுத்திருந்தேன். அவர் விஜய் போய் கூட நிறைய நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட போய் எடுக்கும்போது என்ன லயோலா கருத்து கணிப்பு எடுப்பார், அவர் பேர் மாட்டார்.
இது இந்த லயோலா கருத்து கணிப்பு
போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறேன், என்ன ஃபாதர் மரங்கள்லாம் இது பண்ண, மரங்களை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நான் இதோட பேசுவோம் அப்படின்னாரு. என்ன ஃபாதர் சொல்கிறீங்க, மரங்கள் பேசும்? ஆமாம், மரங்கள் பேசுவோம், மரங்களோட நீங்கள் பேசணும். இங்கே வந்து கொஞ்சம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க யாராவது வந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா இங்கே உட்கார வச்சுருவோம், அவங்க பாட்டு அமைதியாக இருப்பாங்க, மரங்கள்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிறார். இப்போ மரங்களிடம் பேசுவது அப்படிங்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனம் கிடையாது. மரங்களோடு இந்த மரங்களுக்காக பேசுவதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க தெரியுமா? சொசைட்டியை நீங்கள் பில்டு பண்ணுறீங்க. மரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மழை இல்லை, மழை இல்லைன்னா உங்களுக்கு உழவு இல்லை, உழவு இல்லைன்னா நமக்கு உயிர் இல்லை. இது வந்து பேசிக்கான உயிர் சித்தாந்த கோட்பாடு சார்.
இதான் பேசிக் ஐடியாலஜி, வாழ்க்கையின் தத்துவமே இதுதான். அப்போ மரங்களுக்காக ஒருத்தர் பேசுகிறாரு, அந்த விஷயத்தை செயல்படுத்துறாருன்னா நம்ம அதை ஆதரிக்கணும், பாராட்டணும், குறைந்தபட்சம் விமர்சிக்காம கடந்து போகணும். இப்போ மரங்களுக்காக பேசுகிறாரு, இவர் இவங்களுக்காக பேசுவாரா அவங்களுக்காக பேசுவாரான்னா அதுக்கும் தான் பேசுகிறாரு. இல்லை பேசுகிறோன்னா பேசுங்கன்னு சொல்லுங்கள். இப்போ பேசக்கூடாது நம்ம சொல்லக்கூடாது இல்லை. அப்போது ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு போட்டார், இப்போ மரங்களுக்காக ஒரு மாநாடு போடுறாரு. இது போட்டு தொடர்ச்சியாக அவர் பேசுறது நாம் தமிழர் கட்சிக்கு வலிமையான்னு கேட்டிங்கன்னா பெரிய வலிமை சார். எதையுமே இஷ்யூ பேஸில் பார்க்கணும். சீமான் இப்போது ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு போட்டார், அவர் RSS. சரி, இப்போ நாளைக்கு மரங்களுக்கு மாநாடு போட போகிறார், அவர் யார்? அவர் எந்த எஸ்? அவர்
மரங்களுக்கு எதுவும் கேஸ்ட் இல்லையே, இல்லை அதை வச்சாச்சும் சொல்லலாம்.
மரங்கள் அப்படிங்கிறது மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம்னு சொல்லி ஒரு டேக்லைன் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த கட்சியினுடைய சூழலியல் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வெண்ணிலா தாயுமானும் அதை பற்றின பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்படுறேன். இப்போ நாம் என்ன பார்க்குறோன்னா, அந்த மாநாட்டில் அவர் முன்வைத்த அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை குறித்து விமர்சிப்பவர்களுடைய கருத்து என்ன? மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை குறித்து அவர் பேசுகிறாரு, அவருடைய கட்சிக்காரர் வழக்கப்படுறதா சொல்கிறாங்க, அவர் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமை எதுவும் சீமான் தான் பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சீமான் மட்டும் பேசலைங்க. இந்த 2026ஆம் ஆண்டை, இந்த ஆண்டை, இந்த 2020 மணிக்கு இந்த 2005ஆம் ஆண்டை ஐநா இருக்குது பார்த்தீங்களா? ஐநா சர்வதேச மேய்ச்சல் நிலங்களுக்கான ஆண்டை அங்கீகரிச்சிருக்குது. அவங்களுக்கான இந்த மேய்ப்பவுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கணுன்றதுக்காக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஒரு ஆண்டை தீமா சொல்லுவாங்க, நம்ம தீமை வச்சிருக்கிறாங்க. அப்போ சர்வதேச அளவிலேயே இது போன்ற விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இருக்கிறது.
ஆனால் sir, end of the day எல்லாருமே அந்த ஓட்ஸ்க்காக தான் எல்லா விஷயத்தையும் வந்து
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எல்லாருமே ஓட்டு வங்கிக்காகவே போனீங்கன்னா அப்போ யாரு தான் நாட்டு மக்களுக்காக பேசுறது?
இல்லை, அதுதான் சார் குற்றச்சாட்டாகவே சில பேர் வைக்கிறாங்க. தேர்தல் காலத்துக்கு இப்போ naam tamizhar வந்து விலகி போகிற பல பேரும் சரி, இல்லை முன்னால் விலகினவங்களும் என்ன சொல்கிறாங்க, ஓட்காக தான் naam tamizhar வந்து அரசியல் நிற்குதுன்றப்போ அதை கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்றாங்க. சூழ்நிலை சார்ந்த தற்சார்பு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் கையில் எடுக்கிறாங்க. அப்போ அந்த naam tamizhar கட்சியில் இருக்கக்கூடிய கேடர்ஸ் எவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
இல்லை, சஸ்டெயின் பண்ணாமல் இந்த விஷயத்தை கையில் எடுக்கவே மாட்டார் சார் சீமான். நீங்கள் அண்மை காலத்தில் திரு சீமானுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை நல்லா கவனிச்சு பாருங்கள். அஜித்குமார் மடப்புரம் அந்த பகுதியில் ஒரு கூட்டப்பட்ட கூட்டமாக இருக்கட்டும், ஒரு 1 ஹவரில் கூட்டினாங்க அந்த கூட்டத்தை. அவ்வளோ கூட்டத்தை நான் வந்து பார்த்தேன். அண்மை காலமாக ஒரு கூட்டம் அதிகரிச்சிருக்கு சார். நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த கூட்டம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, கட்சி விலகுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னா he took a stand. Every இஷ்யூவில் சீமானுடைய ஸ்டாண்டு தான் பேசுது. அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? இந்த பக்கமாக அந்த பக்கமாக ஒரு பக்கம் நிற்கிறாரு. அந்த ஸ்டாண்ட் எல்லாரும் எடுக்க முடியாது இல்லை.
எல்லாராலும் எடுக்க முடியாது. இப்போ விஜய் அவர்களை கூட சில ஸ்டாண்டில் எடுக்கிறது கிடையாது, ஆனால் அவர் எடுக்கிறாரு. அப்போது அந்த ஸ்டாண்ட் எடுத்து நிலைப்பாட்டை எடுத்து உறுதியாக நிற்பதால் தான் சீமான் பண்ண அந்த கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் ஆடு மாடுகளின் மாநாடுக்கும் வந்துச்சு, நான் பார்த்தேன். அப்புறம் நாளைக்கு மரங்களின் மாநாடுக்கும் அது வரும். ஸோ கூட்டத்தை வச்சோ ஓட்டுக்காக தான் நாங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கருப்பொருளை கொண்டு கூட்டம் போகிற ஒரு கட்சியை காமிங்க. இன்னைக்கு காமிங்க. நீங்கள் ஒரு கருப்பொருள் இருக்கணும், அந்த கருப்பொருளை மையப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மாநாடு போட்டு அதை பற்றி பேசுறதுங்க இருக்குல்ல, அது பெரிய விஷயம். இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் சொல்கிறேன். இந்த கூட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியின் கொள்கை வரைவு சார். அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்றதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன், உங்கள் சேனல் ஓப்பன் பண்ணுறேன். சீமானுடைய திட்டமே இதுதான். அவருடைய கட்சியினுடைய கொள்கை வரைவில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றை பற்றின ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு ட்ரைலர், டீசர் மாதிரி, முன்னோட்ட காட்சி. டீசர்லாம் மாநாடாக வரும். என்ன பண்ணுவாருன்னா இதை பற்றின காணொலி காட்சியை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருப்போம், எப்படி செயல்படுத்துவோன்றதை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன், எனக்கு வந்த செய்தியை சொல்கிறேன்.
தேர்தல் பரப்புரையில் போடுறதுக்கு
ஆமாம், அப்போ அந்த இடத்துல தேர்தல் பரப்புரையில் அப்போ போடுவாங்க, அப்போ இதை பற்றலாம் பேசுவாங்க. அது நல்ல விஷயம்தான், அதை நம்ம வரவேற்கணும், பாராட்டணும். ஒரு கட்சி தன் கொள்கை வரைவுகளை பற்றி தொடர்ச்சியாக பேசி அதை மக்கள் மட்டும் இதான் கொள்கை, இதை பிடிச்சிருந்தா ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் சார் தேர்தல் பரப்புரை. அதான் தேர்தல் பரப்புரை. மரங்களை வளர்த்தா மக்களுக்கு பலனா இல்லையா? மக்களுக்கு பலன் தானே.
நிச்சயமா
மரங்களை வளர்ப்பது, மரங்களின் மூலமாக நீங்கள் இயற்கையை நேசிப்பது, இயற்கையை வளர்ப்பதன் மூலமாக நோய் குறையும், நோய் குறைஞ்சா மகிழ்ச்சி நிறையும், மகிழ்ச்சி நிறைஞ்சா நம்ம பொருளாதார பெருக்கம் உருவாகும், பொருளாதார பெருக்கம் நாடு முன்னேறும். அவ்வளவுதான், சிம்பிள். இப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமாக இருப்பது இயற்கை வளங்கள் தான், இயற்கை நன்மை தான், இயற்கை நண்பன் தான். அப்போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியை நம்ம பாராட்டணும், வரவேற்கணும். இப்போ ஆடு மாடுகளுக்கு சாதி சாயம் பூசின மாதிரி இது சாதி சாயம் பூச முடியாது. இப்போ தேடுறாங்க. அப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னா,
புதுசாக இப்போ சொல்லியிருக்காங்க, பார்க்கலையே நீங்கள்? விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர் சொல்லியிருக்காரு, முதல்ல ஆடு மாடுகளுக்கான மாநாடை வந்து நடத்தினாரு, இப்போ மரங்களுக்கான மாநாடு நடத்துறாரு. எப்பயாச்சும் ஒரு டைம் ஆச்சு பாஜகவுக்கு எதிராகவோ ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவோ மாநாடு இல்லை போராட்டங்கள் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்க ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை அவர் எனக்கு அண்ணன் வன்னியரசு அவர்களே எந்த அடிப்படையில் அண்ணன் வன்னியரசு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமான இஷ்யூஸில் பேசியிருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, பிஜேபியினுடைய குஜராத் படுகொலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆவணப்படத்தை தமிழ்நாட்டில் திரையிடணும்னு சொல்லி திரையிட்டும் காமிச்சாங்க நாம் தமிழர் கட்சி. இந்த அரசாங்கம் திரையிட மறுத்திருக்கிறது, இதை திரையிடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசினாங்க. அதே போல் சிஏ எதிர்ப்பு, என்ஆர்சி எதிர்ப்பு தொடர்ச்சியாக நின்று தான் இருக்கிறாங்க. மிக முக்கியமாக இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான விடுதலை குறித்தும் பேசியிருக்கிறாங்க திரு சீமான். அப்போ இதெல்லாம் முக்கியமான பிஜேபி எதிர்ப்புல நின்று தான் இருக்கிறாங்க. டிமானிட்டைசேஷன் எதிர்த்து பேசியிருக்கிறாரு, அவங்கள எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. ரோஹிஞ்சா முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பிஜேபி எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கிறேன், எங்கள் ஊடகத்தை சார்பாக ஆவணப்படுத்திருக்கிறனால அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி திட்டு, பிஜேபி திட்டு, பிஜேபி எதிரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன், கொள்கிறதை எதிர்க்கணும் தான்.
எனக்கு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா ஏன் பொலிட்டிக்கல் எனிமி யாரு?
திமுக தான் இருக்காங்க இப்போது.
ஆளுங்கட்சி தான் சார் எதிரியாக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் பிஜேபி எங்கே இருக்கு? இப்போ இவங்களாம் இப்படி பிஜேபி எதிரு, பிஜேபி வந்துடும்னு சொல்றதுனால பிஜேபி வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க, மறைமுகமாக
குறிப்பாக இவங்க சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து தான் அது ஸ்ட்ரென்தன்
வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி கன்சிடரே பண்ணாதங்கிறேன். 2026 தேர்தலை திமுகவுக்கும் பிஜேபிக்குமான தேர்தல்னு சொன்னார். அது ஒரு ரவிக்குமார் அவர்கள் தெரியுமா உங்களுக்கு? அவர் பதிவே போட்டிருக்காரு.
பார்க்கல.
26 தேர்தல் பிஜேபிக்கான தேர்தலா? திராவிடத்துக்கும் ஆயிரத்துக்குமான போரா இது?
அதிமுக திமுக தான் இங்கே மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது.
அப்போது திராவிட கட்சிகளுக்கு இடையிலான போட்டி அப்படிங்கிறதே டைல்யூட் பண்ணி பிஜேபியை மறைமுகமாக இவங்க வளர்க்குறாங்கன்னு சொல்றது என்ன சார் தப்பு இருக்கு?
அதானே சார்
பிஜேபி எங்கே சார் இருக்கு தமிழ்நாட்டில்? முதல்ல பிஜேபியை தமிழக மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, நிராகரிச்சிட்டாங்க. அவங்க தோல்வியுற்ற கட்சி.
அவங்க வாங்க
பாஜகவின் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் தோற்று போன சித்தாந்தம்.
அது எப்பவும் ஜெயிக்கவும் ஜெயிக்காது.
ஜெயிக்காது, ஜெயிக்கவும் முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா தமிழ்நாடு ஒரு பகுத்தறிவு மண்ணு. தமிழ்நாட்டுக்கு அறிவு இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் படித்தவங்க. தமிழ்நாட்டு மக்கள் மாட்டு மூத்திரத்தை குடிச்சா அறிவு வளரும்னு பேசுகிற மக்கள் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான். ஆனால் அவங்களுக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு தெரியும். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஒன்று ஒன்றுமா பழகக்கூடிய ஒரு மக்கள் இவங்க. இவங்கள்ட்ட மதத்தை வச்சு திணிக்கவே முடியாது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ வேறு வழி இல்லை. ஆனால் அவங்களே வேறு வழி இல்லைன்னு அதிமுக கூட கூட்டணி போய் எப்படியாவது சீட்டு கொடுக்கப்பான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா இவங்க பிஜேபி வந்துடும், பிஜேபி திட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் திமுக பிஜேபி திட்டுச்சு, நீங்கள் சொல்லுங்கள். திமுக தொடர்ச்சியாக பிஜேபி திட்டிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இல்லை, எல்லா முக்கிய விஷயங்கள் வரும்போதும் பிஜேபி தான் கூப்பிடுறாங்க.
இப்போ என்னன்னா இவங்க நான் ஒன்று சொல்கிறேன் சார், திமுகவை தவிர யார் பிஜேபி எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாலும் யார் வளர்றாங்களோ அவங்களுக்கு பிஜேபி முத்திரையை நீங்கள் குத்துனீங்கன்னா தான் நீங்கள் லைம்லைட்டில் இருப்பீங்க.
இல்லை சார், முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இப்போது திமுக வந்து மறைமுகமாக பிஜேபியை வளர்க்குது எதிர்த்தாலும் அப்படின்னு. பிஜேபி வளர்றதுனால இவங்களுக்கு என்ன லாபம் வந்துட போகுது சார்?
ஆமாம், திராவிடம் தாங்க ஆயிரத்துக்கு எதிரின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நீங்கள் நடுவில் இப்போது ஒருத்தர் தமிழ் தேசியன்னு பேசிவிட்டு தமிழ் தேசியன்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்து பேர் வழி, இவங்க ரெண்டு பேரும் திருட்டு கூட்டம் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது எடுபடுது இல்லை.
ஆமாம்,
8% ஓட்டு வாங்கியிருக்கிறாருல்ல. எப்பா 2024 நடந்தது ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனு, PM election, யார் பிரதமர் அப்படிங்கிற எலெக்ஷனு. அந்த எலெக்ஷனில் ஒரு கட்சி 8% ஓட்டை வாங்கி தனிச்சு நின்று இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்கன்னா சாதாரண விஷயமாங்க இது?
நிச்சயமா.
நினச்சி பாருங்க. நீங்கள் வேற எந்த கட்சி இதை பண்ணியிருக்குது தமிழ்நாட்டில்?
40
40 தொகுதியிலும் போட்டு போட்டிருக்காங்கங்க, இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, சும்மா கிடையாது. அப்போது இதெல்லாம் கவனிப்பாங்கல்ல. மக்கள் கூட்டம் வருது, கூட்டம் கூட்டுறாரு, என்ன பேசுகிற மக்கள் கேட்குறாங்க, நின்று கேட்டு போகிறான். 10 பைசா கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, காசு கொடுக்கல, அவனே நிற்கிறான், கேட்குறான், போகிறான்.
சீமானோட சொல்லுவார், அதான் பிரச்சனை, வரான் கேட்குறான் கை தட்டுறான் போகிறான் ஓட்டு போட மாட்டேங்கிறான்னு சொல்கிறாரு. நாளைக்கு ஓட்டை கன்வெர்ட் ஆகும். அவர் பொறுமையாக இருக்கணும். மக்கள் அப்படிதான் ஆயிட்டுருக்கு.
ஆகிட்டு தான் இருக்குது ஆல்ரெடி.
அவர் இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமாக பேசணும், இன்னும் மக்களோட போய் பழக்கணும், இன்னும் மக்களோட நிற்கணும். அவர் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய திங்கிங் வந்து வித்தியாசமாக இருக்கும் சார். மற்ற பொலிட்டிஷியன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக திங்க் பண்ணக்கூடிய ஆள். இன்னொன்று சொல்லட்டுமா, மற்ற கட்சிக்காவது பிளானர்ஸ் இருப்பாங்க, ஒரு டீம் இருக்கும், ஒரு பெண் ஒரு டீம் இருக்கும், வேற ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் இருப்பார், அந்த மாதிரி இருப்பார். இதில் எல்லாமே seeman தான். seeman எடுக்கிறது தான் முடிவு, அவர் சொல்கிறது தான் வியூகம், அவர் வகுப்பது தான் பாதை. அப்போ அதில் பயணிக்கிற ஒரு கட்சி அவருடைய, ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து லூஸ் இல்லைல்ல, இது வரைக்கும் நீங்கள் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு இது வரைக்கும் இவ்வளோ, இப்போ மேப் இப்படி தான் போயிட்டுருக்கு, இறங்கலை.
ட்ராக் ரெக்கார்ட்ஸ் அதை தான் சொல்லுது.
இறங்கச்சுன்னா seeman பண்ணது தப்பு, நம்ம அங்கே அடிச்சிடலாம், ஆமாம் தப்பு நடந்திருக்குது, அவர் திருத்திக்கணும்னு சொல்லலாம். ஏறிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு பொறாம இருக்குன்னு அர்த்தம்.
இல்லை, அந்த ட்ராக் ரெக்கார்ட்லேயும் இன்னொரு அரசியல் விமர்சகர்னு சொல்லக்கூடியவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 2016லேருந்து 19 வாங்கின ஓட்ஸை கணக்கு பண்ணிக்கிங்க, 19லேருந்து 21 வாங்கின ஓட்ஸை கணக்கு பண்ணிக்கிங்க. ஆனால் 21லேருந்து 24 அப்போ ஓட் டிஃப்ரென்ஸ் குறைஞ்சிருக்கு, டிப்பாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
எப்படி சொல்கிறாங்கன்னு புரியல எனக்கு.
1லேருந்து 3 வந்திருக்காங்க, 3லேருந்து 7 வந்திருக்காங்க. ஆனால் 7லேருந்து 8க்கு தானே வந்திருக்காங்க, 7லேருந்து 10 12 தானே போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை, அது அந்த நேரத்தில் நடக்கிற களமுனை போட்டி தான் சார். இன்னொன்று அது PM election sir. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 21 நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் திருப்பி 26க்கு தான் வரணும், 24 நிற்கக்கூடாது.
நிச்சயமா 19 to 24, 21 to 26
19 கணக்கு பண்ணீங்களா 24 கணக்கு பண்ணுங்க, அப்படி பாருங்க. 16 கணக்கு பண்ணீங்களா 21 கணக்கு பண்ணுங்க, அப்படி பாருங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் PM election ஒரு மாதிரி தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு growth தான் என்னைய பொறுத்த வரைக்கும். நான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஏற்கலை. அப்படி பார்க்கும்போது இது growth தான் எனவே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது போன்ற திட்டங்கள் கூட்டுவதோ கூட்டங்கள் கூட்டுவதோ ஓட்டாக கன்வெர்ட் ஆக மாறுமானா கன்வெர்ட்டாக மாறும் சார். மக்கள் வந்து நீங்கள் அரசியல் மையப்படுத்தணும். வரலாறு பேசினா மக்கள் கேட்பானா, அப்போ அசிங்கமாக பேசினா மக்கள் கேட்பான், பேசிட்டே இருப்பீங்களா நீங்கள்?
அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் நம்ம அதை தடுக்கணும், அதை முறியடிக்கணும்னா இப்படியான அரசியல் மாற்றங்கள் தேவை, இப்படியான கூட்டங்கள் தேவை. இதை நீங்கள் ஆதரவான கூட பரவாயில்ல, கடந்து போக, ஆனால் விமர்சிக்காதீங்க. இது நல்ல விஷயத்தை வரவேற்கணும். நான் வரவேற்கிறேன் இதை.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சேதுதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா இவங்களெல்லாம் வந்து முப்பெரும் விழா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க தருவாயில் இன்றைக்கி வந்து நடக்க போகுது. வட தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக வந்து பட்டியலினம் வந்து இருந்துட்டு வராங்க. 17% பட்டியலினம் வந்து அங்கங்கே சிதறி கிடக்கிற அந்த வாக்குகள் வந்து இந்த முப்பெரும் விழா மூலமாக வந்து ஒன்றிணை வாய்ப்பு இருக்கா? நாம் தமிழருக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அந்த மூவ் எடுக்கிறாரு, அந்த மூவ் எடுக்கிறாரு அவர். அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லையே. நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக வெளிப்படையாக ஒரு ஸ்டாண்டு, நிலைப்பாடு அதை எடுத்தது நாம் தமிழர் கட்சி தான்.
அதுவும் ரீசனபுளாக சொல்லி.
அவங்களுடைய, நான் இப்போ நான் சொல்கிறேன்னா, என் நிலைப்பாடை பற்றி நான் பேசலை, என் நிலைப்பாடு எதுவும் நான் சொல்ல விரும்பலை. என் நிலைப்பாடு என்ன வேணா இருந்துட்டு போகுது. திமுக ஒரு நிலைப்பாடு இருக்குது. அவங்க அருந்ததியர் உள்ஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க, ஐயா கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்தார், அதை ஆதரிச்சார், அதுக்காக உழைச்சார். அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்.
சேகு தமிழரசன், டாக்டர் திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி, இந்த 3 பேரும் எனக்கு எதிர்த்தாங்க சார்.
நிச்சயமா
அன்னைக்கு எதிர்த்தாங்க. அதன் பிறகு ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக அண்ணன் திருமாவளவன் அதை ஆதரிச்சாங்க. ஆனால் இன்னைக்கும் அவர் அதை எதிர்க்கவில்லை, அவர் ஏற்கவில்லை.
ஏற்கவில்லை.
மனதார அவர் ஏற்கலை. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல தவறு கூட அவங்க சொல்லட்டும், அவர் மனதார ஏற்கலை. ஏன்னா அதுக்குள்ளே சில பிரச்சனைகள் இருக்குது, சில இஷ்யூ, டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது சார். அதில் அதை நம்ம சரி பண்ணணும். கிருஷ்ணசாமி வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு, ஏங்க தப்பாக இருக்குங்க, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, இதனால் பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திர குல சமூக மக்களுக்கும் பாதிப்பு இருக்குன்னு அவர் சொல்கிறாரு.
தேவேந்திர இல்லை எங்களை வெளியேற்றிருங்க அப்படின்றாரு
ஆமாம், அவர் பட்டியலிட்டத்துக்கே போயிட்டார். seeman இதில் கிளாரிட்டியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். இங்கே பாரு, நான் அவங்களுக்கு கொடுக்க வேணானே சொல்லலை, இதுதான் சீமானோட ஸ்டாண்டு. நான் அருந்ததிய சமூக மக்களுக்கு, என் சகோதர மக்களுக்கு நான் கொடுக்க வேணானே சொல்லலை, கொடுங்க, பொதுருந்து எடுத்து கொடு.
பொது தொகுதியிலேருந்து.
10% கொடுத்த அரிய வகை ஏழைகளுக்கு கொடுத்த, இவங்களுக்கு எடுத்து கொடு, ஏன் கொடுக்காம இருக்கிற? நானே என் தட்டில் 3 பருக்க வச்சிருக்கேன்னா எங்கிட்ட தான் எடுத்து கொடுக்குற, அங்கிட்ட இருந்து எடுத்து கொடுன்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே. அப்போ அந்த கண்ணோட்டத்தை மக்கள் மன்றத்தில் விதைக்கிறார் seeman. அப்ப மக்கள் மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா அந்த சமூகம் ஒருங்கிணையும். ஓகே, ஒரு நாள் நம்மால் நமக்காக பேசுறாப்பா இந்த ஆளு அப்படின்னு போய் சேர வாய்ப்பு இருக்கு.
பட் அதை தானே சார் ஓட் பேங்க்ஸாக பெரிய அளவில் வச்சுக்கிறது திமுக தான். அப்போ திமுக இதுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
இல்லை, நான் தான் சொல்கிறேனே, அப்போ என்ன ஆகுதுன்னா திமுகவுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டி. இப்போ என்ன ஆகுதுன்னா அதோட ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் பேசி ஆகணும். அதை seeman பேசுகிறாரு. எப்படியும் அருந்ததிய மக்களுடைய ஓட்டு திமுகவுக்கு தான் பெரும்பாலும் போகும். அந்த திமுகவுக்கு போக போகிற பட்டியலின வாக்குகளுடைய பெரும்பான்மை யாரிடம் இருக்கிறதுனா விசிகா கிட்ட தான் இருக்குது.
நிச்சயமா
அப்போ விசிகா இதை பெருசாக ஸ்டாண்ட் எடுத்து பேசாதன் காரணமாக அடிக்கடி அவங்க பேச மாட்டாங்க. ஒரு கூட்டம் போட்டாங்க, உள்ளகூடத்தில் கூட்டம் போட்டாங்க, அது எதிர்த்தே கூட்டம் போட்டாங்க. இதே டாக்டர் திருமாவளவன் அவர்களை அதிகமானவர்கள் சொன்னாங்க, சனாதனத்தின் தொங்கு சதைன்னு சொன்னாங்க. யாரை சொன்னாங்க? திருமாவளவனை சொன்னாங்க.
திருமாவளவன்.
எதுக்குன்னா அவர் விமர்சனம் பண்ணார் அப்படிங்கிறதுனால சொன்னாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன், நான் ஆவணப்படுத்தி வச்சிருக்கேன். அப்போது இதை தொடர்ச்சி அவரால் பேச முடியாது, ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, பேசினா பிரச்சனை வரும், அவர் வந்து அவர் சாதி வேறுன்ற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. ஆனால் அவர் அப்படி சொல்லலை, அவர் ரொம்ப தெளிவான ஸ்டாண்டாக தான் இருக்கிறாருன்னு வச்சுங்க. சீமா எடுக்கிற அந்த ஸ்டாண்டு ஓப்பன் ஸ்டாண்டு. இந்த பாரு, கொடுக்காதன்னு சொல்லலை, ஆனால் இப்படி கொடுக்காது, இப்படி கொடுக்காத, அவங்கள்ட்ட எடுத்து கொடு, எங்கள்கிட்ட எடுத்து கொடுக்காத, இந்த பாஞ்சை தொடாத அப்படிங்கிறாரு. அது மக்கள் மன்றத்தை எடுபடுகிறது. நமக்காக பேசுகிறாயா ஒருத்தன், ஒரு ஆள் பேசுகிறாயா, நம்ம பாதிப்பை பற்றி பேசுகிறாயா, நான் போய் கனெக்ட் ஆகுறான்.
அப்போ அந்த திருமாவளவன் அந்த ஒரு பிம்பத்து மீது
அவர் குறி வைக்கிறது வந்து திமுக இல்லைங்க, விசிகாவங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய இது இப்படி இப்படி குறி வைக்கிறது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா விசிகாவுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் திமுக கிட்ட ஒன்றும் அவ்வளோ பெருசெல்லாம் வாக்கு வங்கிக்கெல்லாம் அந்த மக்களுடைய வாக்கு வங்கி கிடையாது.
நிச்சயமா
விசிகா இல்லைன்னா திமுக இல்லைங்க. விசிகா இல்லைன்னா திமுக ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியாதுங்க. அவங்க அந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஓட்டு வங்கியை கை வைக்கிறாரு, குறி வைக்கிறாரு seeman.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விசிகாவை மறைமுகமாக அட்டாக் பண்ணுவார், நேரடியாக பண்ண மாட்டார். ஏன்னா அங்கே தான் அவர் அரசியல் பயிற்சி பற்றையிலேருந்து வந்திருக்கிற ஆள் திரு seeman. திருமாவளவன் பற்றையில தானே வந்தார். அப்போது அதை அவர் நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டார். ஆனால் விசிகாவின் ஓட்டு வங்கியை குறிவைத்து தான் seeman அதை பண்ணுறார். அவங்க ஓட் பேங்க் டேமேஜ் ஆகுது. இப்போ விஜய் அவர்கள் பின்னாடி வந்து ஒரு பட்டியலின மக்களுடைய ஒரு வரவேற்பு இருந்தாலுமே கூட விஜய் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேச ஆரம்பிச்சாருனா தான் அது ஒருங்கிணையும்.
ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுன்றதே அப்படிதான்.
இப்போ எல்லாமே விஜய் அவர்களுக்கு இப்படி இப்படி விலகி விலகி நிற்கிது இல்லையா? அவர் இங்கே நிற்கிறாரு, எல்லாம் இப்படி இப்படி நிற்கிறாங்க. அது ஒருங்கிணையணும்னா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டணும், ஸ்டாண்ட் எடுக்கணும். அவர் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற வேலையை seeman பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் பக்கம் கொஞ்சம் கணிசமான ஒரு திருப்பு நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.